நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து அட்டகாசமாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம தீபாவோட பாட்டை கேட்டு ப்ரெஸ் எல்லாம் இன்டர்வியூ எடுக்க வீட்டுக்கே வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை பார்க்குறதுக்குலாம் நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தீபா வந்து ரூமில் வந்து கார்த்திக் கூட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து கூட்டமாக வந்துட்டு இருக்காங்க. கூட்டமாக வந்தோடனே என்ன கூட்டமாக வந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி போய் மீனாட்சி கேட்காங்க. இது தீபா அவங்களோட வீடு தானே அப்படிங்கிற மாதிரி அந்தவங்கெல்லாம் ப்ரெஸ்லேருந்து வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் கேட்காங்க. ஆமாம் அவங்களோட வீடு தான், என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை நேற்று இன்டர்நெட்டில் அவங்களோட வீடியோலாம் பயங்கரமான வைரலு, அவங்கள இப்போ நாங்கள் வந்து இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோம், அவங்க உள்ளே இருந்தால் கூப்பிடுங்களேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க. சரி இருங்க நான் போய் வெயிட் பண்ணுங்கள், நான் உள்ளே போய் கூப்பிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து மீனாட்சி வந்து கார்த்திக் தீபா இருக்காங்களா அவங்ககிட்ட வந்து சொல்கிறாங்க. தீபா உன்னை வந்து வெளியில் இன்டர்வியூ எடுக்க வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கா என்னையெல்லாம் இன்டர்வியூ அப்படிங்கிற மாதிரி கேட்டோம். நீ நல்லா ட்ரெண்ட் ஆகிட்ட, உன்னோட பாட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு, அதான் உன்னை தேடி வந்திருக்காங்க, டிவி சேனல்ஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைக்கா எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை, கார்த்திக் சாருக்காக தான் நான் வந்து அந்த பாட்டு வந்து பாடினேன், எனக்கு இனிமேல் எந்த இதுவும் தேவையில்லை, அவங்கள வேண்டாம், அவங்கள போக சொல்லிடுங்கக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து ஏன் தீபா இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. உடனே வந்து தீபா சொல்கிறாங்க, இல்லை இல்லை சார் எனக்கு இதில் வந்து விருப்பம் இல்லை, அது மட்டும் இல்லாமல் அத்தைக்கு வந்து இது ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க, கோவப்படுவாங்க இதெல்லாம் பார்த்தா அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்திக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, இது உங்களுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் தான், இதை வந்து தட்டி கழிக்காதீங்க, நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், பதில் சொல்லுங்கள் அவங்க கேட்குற கேள்விக்கு. கடைசியில் நான் வந்து அம்மா என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் வந்து அம்மாவை சமாதானப்படுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு நம்ம தீபாவும் வந்துடுறாங்க. வந்துட்டு இன்டர்வியூவில் அவங்கெல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பாடகியா, நீங்கள் உங்களுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம தீபா வந்து சொல்கிறாங்க, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னோடய ஹஸ்பண்டு கார்த்திக் தான், நான் அவரோட ஒய்ஃப் வந்து தீபா, என்னோட இந்த வளர்ச்சிக்கு வந்து முக்கியமான காரணமாக இருந்தது வந்து என்னோடய கணவர் வந்து கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்காங்க நம்ம அபிராமி. இதெல்லாம் இன்டர்வியூ எல்லாம் பார்க்க முடியாமல் டக்குன்னு எழுந்திரிச்சு கோவப்பட்டு எழுந்திரிச்சு போயிடுறாங்க. நம்ம தீபாவுக்கு வந்து மூஞ்சியெல்லாம் கொஞ்சம் வாடி போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்னு வந்து முழு வீடியோவில் பார்ப்போம். இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.